லலா லலா லா.
பியூட்டிஃபுல், ஒண்டர்ஃபுல், ஒன்னே முக்கா ஃபுல்.
ஆ ஆ அடேப்பா,
இந்த தூங்குறவங்களே எந்திரிச்சு பிறண்டு படுத்துக்குங்க தா, நரம்பு சுளுக்கிக்கிற ஒரு சைடு.
எங்க ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பொம்பளை வந்து இடுப்ப, ஏன்னா மாடண்ட பேல, இந்த பிக்காளி பேல, என்ன பீத்த பேல, இதெல்லாம் ஒரு பொழப்பு. நான் கேட்கா செருப்பு கொலுசு சுருக்கு பைய எல்லாம் தோடு முக்கையில பத்து. சரி, உனக்கு அருவா வெட்டு உறுதி. அந்த அக்கா புருஷன் வந்தாங்கன்னு வச்சுக்க. ஆ ஐயய்யா, என்ன சொல்ற? அவர் மாமனா? அப்ப இவங்க உங்க அக்காவா? அதனாலதான் விட்டுட்டாங்களா? ஆ, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொம்பளைக்கு பொம்பளை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏக்கா ஏக்கா நீ தைரியமா படிக்க வச்சுக்கக்கா. அது உன் தங்கச்சி, அது உன் தங்கச்சிக்கா, தம்பியெல்லாம் கிடையாது. ஏ மூக்காத்துற நோனி மாவனே. ஆ சரி, ஏன் நீ வாங்கி குடி முடக்கு முடக்குன்னு உனக்கு புத்தி வரட்டும். மூளை கட்ட பேல. ஏ ஒரு கூட்டத்துல பொம்பளை மடியில போய் படுக்கிறிய, வந்து ஒரு தைரியமான ஆம்பளை பேசு வாங்க. ஏ என்னடா நினைச்சிருக்க?
அது என்ன சொல்லிச்சு தெரியுமா? என் தலை புள்ளேன்னு சொல்லிச்சு. அதுதான் நான் சம்பாதிச்ச சம்பாதிப்பேன், எனக்கு அது ஒன்று போதும் தா. இந்த உலகத்துல உண்மையிலே சொல்லியிருந்தா எனக்கு அம்மா அப்பா இல்லை, பொண்டாட்டி இல்லை, பிள்ளை மட்டும்தான் இருக்கு.
ஏக்கா,
அதையும் அவ தூக்கிட்டு போயிட்டா. நாலு வருஷம் ஆச்சு நாங்கள் பிரிஞ்சு. ஆனால் உண்மையிலேயே நான் அனாதைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு வார்த்தை சொன்ன பத்தியா, என் தலை பிள்ளைன்னு சொன்ன பத்தியா, எனக்கு அது ஒரு
ஆனா எனக்கிட்ட அந்த அக்கா சொல்லுச்சு, எங்க அக்கா சொல்லுச்சு, நான் உனக்கு அக்கா, அவர் உனக்கு மாமன், அக்கா புருஷன் அரை புருஷன், தங்கச்சி புருஷன் தா புருஷன்ருச்சு.
செத்தாலும் எனக்கு மோச்சம். அக்காவா? ஏ இரு இரு இரு,
எனக்கு மாமா அரை புருஷன் மாதிரி, அக்கா.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு அக்கானா அப்ப எனக்கு அத்தாச்சியா?
ஏ போய மாலை
இல்லம்மா, முறை எப்படிதான் மாத்திக்கிறேன்னு ரொம்ப அதிகமா பேசிக்கிறீங்க.
முகல கட்டை ரொம்ப ஓவரா பேசிருக்கேன்.
உலகத்துல சாதிக்க பிறந்த ஆம்பளை நாங்களாமா?
என்னத்தை சாதிச்ச நீ கேள்விப்பட்டா கேப்ப நட்டுப்புட்ட.
நீ ஏன் சாதிக்கல?
ஆ என்ன சாதிச்சுட்ட?
ஏன் சாதிக்கல?
என்ன சாதிச்சிட்ட?
உலகத்திலேயே இந்திய நாடு அடியப்பட்டு கிடக்கும் பொழுது தான் உயிர் போனால் பரவாயில்ல அப்படின்னு இந்திய சுதந்திரத்துக்காக தான் உயிரை விட்ட மாமன்னர் பரதி வாண்ட ஆம்பளைதான் சாதிக்கலையா?
ஆ ஓ
அது போக தனக்கு சொந்தமான முப்பத்தி ரெண்டு கிராமத்தையும் ஏழை விவசாய குடும்பத்துக்கே விட்டு கொடுத்து தனக்கு எது வேணாம்டா, என் மக்கள் நல்லா இருந்தா போதும்னு வாழ்ந்தாரு பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். அவங்க ஆம்பளை இல்லையா? அதை விடுமா, உலகத்திலேயே படிக்க காசு இல்லாம படிக்க காசு இல்லாம வீட்டு வீட்டுக்கும் செய்தித்தாள், தமிழ்ல தான், இங்கிலீஷ்ல தமிழ்ல தெரியாது யாருக்கும். இங்கிலீஷ்ல சொன்னோம் அப்படின்னா வீட்டு வீட்டுக்கு நியூஸ் பேப்பர் போட்டு அந்த வருமானத்துல படிச்சு உலகத்திலேயே முதல் குடிமகனாக ஏவுகணை நாயகனாக வாழ்ந்தாரு ஏபிஜே ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் ஆம்பளை இல்லையா? எவன் சாதிக்கல சொல்லு? நீ பொம்பளை என்ன சாதிச்சிருக்க?
ம் ஐயா சாதிச்சிருக்க சொல்றேன், பேச விட்றியா?
இப்ப நான் இப்ப சொல்றேன், இருமா இருமா, ஒரே விஷயம்.
உன்னைய பேச விட்டல, உனக்கு பேச வாய்ப்பு தரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் காலையில தான் ஆறு மணிக்கு தான் நாட முடியும். இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொல்லிடு, பாவம் சொல்லிக்க.
சரி,
இல்லை என்னமா பேசுற?
நாலு ஆம்பளை ஒரு டீக்கர்ல சேர்ந்து பேசுறேன் அப்படின்னா நாலு குடும்பத்தை வாழ வைக்க போறான்னு அர்த்தம்.
ஆ ஆ ஓ
இதே அஞ்சு பொம்பளை நீங்க ஊரா சேர்ந்து பனைமர குட்டி தூர்ல உட்காந்து பேசுறீங்க அப்படின்னா பதினஞ்சு குடும்பத்தை கெடுக்க போறீங்கன்னு அர்த்தம்.
ஓ ஆ அரே ஒல்பா ஆ ஆ பரவாயில்ல, தத்துவத்தை எடுத்து சொல்றேன்.
உண்மையா இல்லையா? தான் இந்த அந்த ஆத்தா சரி.
நீ என்ன சாப்பிட்ற?
அங்க
இவ்வளோ அறிவா பேசுற, என்ன சாப்பிட்ற?
எங்க சாப்பிட விடுற?
என்னதான் சாப்பிட்றியா?
சாப்பிடவர்களும் புருஷன் வந்துடுறியா? நான்
சரி சரி இருக்கட்டும். இவ்வளோ அறிவா பேசுறாரு, உண்மையுமே நல்லா பேசுறாரு. கை தட்டுங்க பப்புனுக்கு.
ஆனா புல்லாக்கர்லயே சொன்னேன் வர்றேன்னு சொன்னேன், இன்னும் வர்றேன்.
ஆமா ஐயா, நீ இவ்வளோ கிளிய கிளிய பேசுறிய பொம்பளை, நீ இவ்வளோ பேர் சாதிச்சிருக்காங்கல்ல, இவ்வளோ பேர் சாதிச்ச வரைக்கும் பெத்தது யாரு?
ஆ ஆமா, ஆம்பளை சாதிச்சிருக்காங்கம்மா.
இவ்வளோ பேர் சாதிச்சு. ஏய் பேச விட்டு பேசணும், மைக்கை தூக்கி கொடுத்துருவேன். நீ பேசல பொறுமையாக தானே உட்காந்தேன், தெளிவாக போய் கேட்கணும்னு. ஆமாம், அட்டென்ஷனில் உட்காந்துக்கணும். தூமியை குடிச்சு இல்லை. ஏய் நீ ஒழுக்கமா உட்காரியா? எந்திரியா எந்திரியா மோல, அட உட்காரியா. ஆமா இப்போ ஆமாம், வேலுநாச்சி அம்மா இருக்காருங்களே, அவங்க சாதிச்சிருக்காங்க தெரியுமா?
நான் எப்ப இருக்கேன், நான் விடவே மாட்டேன்.
ஆ வேலுநாச்சியார் அம்மையார் வெள்ளைக்காரனையே ஓட ஓட விரட்டினது யாரு?
சபாசுமா நிறமாத கர்ப்பத்தினியோட.
வேலுநாச்சியார் அம்மையார் தெரியுமா? ஆ அதெல்லாம் விட குயிலி தெரியுமா? குயிலி ஆ வெள்ளைக்காரன் பார்த்தீங்கன்னா ஆயுத படையை வைக்கக்கூடாதுன்னு ஆயுத படையில பார்த்தீங்கன்னா குதிச்சு நெருப்போடு குதிச்சு ஆயுத படையவே அழிச்சாங்கல்ல குயிலி அம்மா, அவங்க பெண் தானே.
சரி, அவ ஆயுதப்படை அடைச்சா அவ ஆயுத.
டாக்டர் முத்துலட்சுமி தெரியுமா? ஆ உலக நாட்டிலே முதல் மருத்துவ பெண்மணி. என்ன அதெல்லாம் விட அன்னை தெரசா தெரியுமா உனக்கு? அன்னை தெரசா தெரியுமா உனக்கு?
சரி,
உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்டு செஞ்சவங்க அவங்க. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா சேவை செஞ்சவங்க. எத்த எத்தனை உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே கூட தொழுநோயாளர் இருக்கக்கூடாதுன்றக்காக அவங்களே பார்த்தீங்கன்னா நாக்கால மருந்து போட்டு குணப்படுத்தணுங்க தெரியுமா?
நான்
ஆ அம்மா அப்படி ஒரு பெண்மணி. யாரை நீ போடுவியா?
நான் கேட்கிறேன், இதெல்லாம் இறந்தவங்களோட
இப்ப பாரியா, உலகத்துல ஒன்பது மாசம் விண்வெளியில சுத்திட்டு வந்தாங்களே சுனிதா வில்லியம்ஸ். பெண்மணி தெரியுமா?
சுனிதாவா?
ஏய் ஏயா உங்களுக்கு சுனிதா வில்லியம்ஸ்யா?
சுனிதாவா?
சரி சரி, ஒரு விஷயம் தெரியுமா?
முகர கட்ட உன் புத்தி போகுது பாரு எங்க. இப்படி எல்லாம் பெண்மணி நிறைய சாதிச்சுட்டு இருக்காங்க.
சரி,
பெண்மணி எல்லாம் சாதிச்சுட்டே இருந்தாலும் இன்னைக்கு ஆம்பளைன்னு உன்னை பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கி உன்னை நிக்க வைக்கிறோம்ல, யாரு?
ஆறு ஆறு ஏ
பொம்பளை நானு. உனக்கு சோறாக்கி போறது யாரு? பொம்பளை நானு. துணிமணி துவச்சு போறது யாரு? பொம்பளை நானு. உன்னை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி இன்னைக்கு ஆம்பளைன்னு மீசையை முறுக்கிட்டு போறீங்களே, இப்போ உனக்கு ஒரு பிள்ளை பத்தினா யார் பிள்ளைன்னு சொல்லுவாங்க? ஏன் பிள்ளைன்னா சொல்லுவாங்க? இந்த பாரு, பொண்ணுமணி, பொண்ணு வேலை, பொண்ணுமணி ஐயா, பொண்ணு வேலை, சரி சரி, பொண்ணு வேலை புள்ள போகுவாரு அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
பொண்ணு பேர் குழந்தை உனக்கு பொண்ணு மணி தான் பிடிக்குமா?
அப்ப இன்னைக்கு உன ஆம்பளைன்னு உனக்கு பிள்ளைய பெத்து உன் பேரை ஊர்ல நிறுவ நிலைநாட்டுறது யாரு? பொம்பளை நானு.
கிடையாது.
ஆ சரி சொல்லு.
இப்ப சொல்றியே தவறான விஷயம். ஒரு சாதாரண பெண்ணை தாய்மைங்கிற பண்புக்கு வர வர வைக்கிற யார் தெரியுமா?
யாரு?
ஆம்பளை நாங்க தான்.
ம்
வண்டி போட்டு உழைக்கிறோம்.
நீ முண்டா நீ முட்டி ஓட்டி மலைப்பா அல்ல கைதட்டுக்கண்ணே, ஏன்னா சும்மா உட்காந்து கைதட்டு பங்காளி என்ன? ஏய் நீ திருந்த மாட்டேன் இந்த காலத்துல.
ரெண்டு பேரும் ஒண்ணுதானே.
இவ்வளவு பேசுறீங்கல்ல,
சொல்லுங்க.
ஒரு ஆம்பளை பண்றத பொம்பளை பண்ணலாம், ஆனா எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்க கூடாது, அது தவறா போயிடும்.
ம் ஏன் ஏன்
அப்படி தவறா ஏத்தாய் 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 ஏய் எங்கே வரியா? வீட்டுக்கு போறீங்களா? போ போ, நீ வீட்டுக்கு போறக்குள்ள உனக்கு வயித்தால போயிடும் பூரா பேத்துக்க.
அந்த அக்காலாம் குழம்புல தண்ணி ஊற்ற போறாங்க. ஆமாம், குழம்புல தண்ணி ஊற்ற போகிறாங்க. ஏன்னா விருந்தாளி நாளைக்கு வேற வரேன்னு இருக்காங்களா.
நாடகத்தை முடிக்காம போறியா நீ? போ.
சரி, இன்னைக்கு பொம்பளை தானே கல்யாணம் பண்ணுவேன், ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணி என்ன கிணிமணி கிணிமணி மணி கீழ மணி அடிப்பேன், கிட்டி அடிப்பேன்.
ஆமா ஏமா, உங்களுக்கு ஆம்பளை இருந்தா தாமா பொம்பளைக்கு மோட்சம், இல்லைன்னா வீச்சாந்தாமா.
இந்த பொம்பளை பொம்பளை நான் இருந்தாதான் உனக்கு மோச்சம்.
என்ன?
இப்போ பொம்பளை நான் என்ன செய்வேன்?
ஆ ஆ
இந்த ஊரில் நான் வந்து என்ன வேலை வேணாலும் பார்ப்பேன். நீ என்ன செய்வ?
சரி, அவன்
என்ன வேலை பார்த்து
அவன் என்ன சொன்ன? நீ சோத்து பிய்யாதீங்க சொன்ன தம்பியா நீனு? ஓ அப்ப பேசியா பேசியில ஆம்பளை பெரிய ஆளுன்றீல, பேசு பேசியா பேசு.
என்ன பேசுற?
நெஞ்சில கை வைக்காத,
என்ன ஏன் என்ன
நீ நெஞ்சில கை வைக்காத,
அரடிக்கு கீழே வை,
பண்ணுவ?
நீ வேணும்னா
அரடிக்கு பரவாயில்லையே. ஆத்தாடி எத்தான் தண்டி
அத்தி எத்த தண்டிடா.
மண்டே ஆள் முகர கொட்டையை பாரு, முகர கொட்டை.
எனக்கு
உன்னை எல்லாம் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தினா புழு புழுன்னு பொங்கு தலைஞ்சு போயிரு. ஆ
சும்மா இருப்ப முடியாது, அதெல்லாம் முடியாது. இந்த இடத்துல என்ன நீங்க பாக்குறீங்க?
இந்த இடத்துல ஆட்டக்காரப்பில் ஆடிப்படி ஆரம்பிச்சிருக்கேன்.
யாரும் பாக்குறிய?
ஆமாம், வியாபாரத்தை சொல்லட்டுமா?
என்ன யாரும் பாக்குறிய?
மாம்பழம்
கொய்யாப்பழம்.
ஏ ஏ கொய்யாப்பழம் வியாபாரம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சுடா.
ஏலே ஒழுக்கு முக்கர்றா. ஆமாம், மாம்பழம்.
இப்ப தாண்டா உருப்படியான வியாபாரம்.
ஏண்டா போய் சொல்ற மாப்பிள?
என்ன உனக்கு என்ன பிரச்சனை? ஏறிக்கிட்டு வர பொம்பளைட்ட நீ பொம்பளை பார்த்ததே இல்லையா?
இல்ல வியாபாரம் வைக்கிற
பொம்பளை கொஞ்சம் இழுச்சாச்சிருக்குன்னா ஏறிட்டு வருவியா?
இல்ல பொம்பளைய பார்த்திருக்கேன், ஆனா ஒன்னே மாதிரி பொம்பளைய நான் பார்த்தது இல்லை.
ஆ உள்ள இருக்க தூக்கி எரிஞ்சு போடுவேன் பார்த்துக்க.
எரிஞ்சாலும் வாங்கி வாயில் வச்சுட்டு போயிருவேன்.
மாப்பிள அது பாரு, கிளிமூக்கு மாம்பழம்.
ஆ ஆமா.
கிளிமுக்கு மாம்பழம் பாரு.
ஆ
இது கரகமா அங்க இருந்து பாத்தீங்கன்னா கல்லு மடையில இருந்து ஆட்டிட்டு வந்துட்ட பப்புனு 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 இத்த பாரு. உன்னை பார்த்தா இதெல்லாம் பத்து ரூபா மிளகா அரைச்சி இதுல போன மாதிரி இருக்கு.
எதுல எதுல வருது?
பப்புனு முகர கட்டி. ஆமா இதுல என்ன?
எதுல வருது? ஒரு அளவு தான் சொல்றேன். பொம்பளை என்ன பொம்பளையா இருந்துக்க.
சரி,
ஒரு ஆம்பளை பார்த்து ரொம்ப ஓரவா பேசுன அடிச்சு புல்பால் போட்டு போடு.
வியாபாரத்தை வியாபாரத்தை சொல்றேன் எப்படிங்க.
சொல்லுங்க.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தான் ஐயா.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடி.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தான் ஐயா. அழகா பறிச்சு உன்னை அப்படியே நான் தான் இங்க போறேன். சொரம் இருக்க என்னை எப்படி தான் நீதான் கடிக்க போற. அணிலாக தாவினா அழகாக தாவின் அங்கங்க உன்னை கிடைக்க போற. தீர்மானம் பண்ணி நீ தீர்த்துக்கிட்ட என்ன சுத்தி என்ன சுத்தி வாடா வாடா மாம்பழமா
ஆ
மாம்பழம் வைக்கிறீங்க அண்ணே, மாம்பழம் சாப்பிட்றீங்களா?
ஆ என்னையா கிராமத்துல இருந்துக்கிட்டு மாம்பழம் சாப்பிடாம இருப்பாங்களா?
ஆ எப்படி சாப்பிடுவ மாம்பழம்?
ஆ அறுத்துதேன் அறுத்துதேன்.
ஏ நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி கல்லு முறையில் புழு புழுன்னு எல்லாம் குடும்பம் நடத்த போனேங்கிட்டு
என்னையா அப்படி சொல்ற? ஆ
மாப்பிள
மாம்பழத்தை அறுத்து சாப்பிடக்கூடாதுண்ணே.
ஆ அப்புறம் எப்படியா சாப்பிடுறது?
ஏன் அந்த காலத்துல சிவபுரம் குடும்பத்துல ஏன் மாம்பழத்தை அறுத்து சாப்பிடல?
ஏன்?
காரணம் இருக்கு.
ஆ
விளக்குமாங்கிட்டு ஏன் ஒரு ஆளுக்கு ஒரு பழத்தை கொடுத்தாங்க, அறுத்து கொடுக்க கூடாது? ஏ இங்கிட்டு வா, இங்கிட்டு வாமா, இங்கிட்டு பேசிக்கிறீங்களே.
நீ விளைக்க
ஏய்
கிடைக்கிற மாதிரி இருக்குடா.
ஆனா ஏன் ஒரு பழத்தை கொடுத்தாங்க, அறுத்து சாப்பிடக்கூடாதுன்னு?
வெளி ஏற்கனவே பதக்குது.
அண்ணா ஏன் தெரியுமா?
ஏப்பா?
இப்ப மாம்பழத்தை நீ சொல்றீங்கல்ல அறுத்து சாப்பிடணும்னு,
ஆ சரி. ஏ எல்லாரும் அப்படிதான் சாப்பிடுவாங்க.
அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு.
ஆ
மாம்பழம் சாப்பிட்றதுன்னு தமிழ்நாட்டுக்காரனுக்கே ஒரு டேஸ்ட் இருக்குன்னு.
எப்படி?
ஒரு மாம்பழத்தை இப்படி எடுக்கணும், சிறுசா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, எடுத்து அந்த பழத்தை உள்ளங்கையில வச்சு ரெண்டு உருட்டு இப்படி உருட்டணும்.
சரி. ஆ சரி. ஆ ஆ சரி.
மாப்பிள காம்பு பிடிச்சு
சைஸ் இருடா முண்டா பூதி வந்துட்டேன் மத்தியா.
ஆ பூதி ஒன்றியாம் பாரு.
இங்க வாதான். இப்ப மாம்பழத்தை எடுக்கிறேன்னு வச்சுக்கவே, மாம்பழத்தை எடுத்து ரெண்டு கையால இப்படி ரெண்டு உருட்டு உருட்டி சைடில், ஆ நான் தான் உருட்டி கீழே மேலே ரெண்டு உருட்டு உருட்டி, அந்த காம்பு இருக்கல காம்பு,
நீங்க எதுக்கு வெட்டி
அம்மா
மாம்பழ காம்பு, இந்த காம்பை சைஸா கடிக்கணும். லைட்டா லைட்டா தான் கடி, ரொம்ப
சைஸானா எப்படின்னு
பட்டு படாம.
மைக்க கடிச்சு காமிங்க பாப்போம்.
ஏய் மைக்க கடிக்க முடியாது, முண்டா
எடுத்து வச்சு விட்டேன்.
காம்ப கடிச்சா பால் வருமே.
எடுத்து வச்சுட்டேன். அது கா மாங்காயை கடிச்சா பால் வரும், மாம்பழத்தை கடிச்சா பால் வராது.
ஓ
அந்த மாம்பழத்தை இந்த காம்பை சைஸா கடிச்சு அப்படி துப்பிட்டு ரெண்டு கையாட்ட இப்படி பிரட்டி
உனக்குமா இந்த மைக்கில் நாங்க வாயை வச்சு பாடுறது.
எலிக்குட்டி பிறந்துக்குவேன்.
டே கன்றாவிய ஏலே, நீ எல்லாம் கொரோனா பேஷண்ட் மாதிரிடா.
இப்படி உறிஞ்சினீங்கன்னா மாம்பழ மாம்பழ சாறு ஊற வாய்க்குள்ள வந்துருமா. மாம்பழத்தை இப்படித்தான் சாப்பிடணும்.
ஏலே
நானும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
ஆ
இந்த இடத்துல வியாபாரம் பாக்குறீங்கல்ல, ஆடுனா பாடுனா படுத்தா படுத்தாடுவியா?
ஆமா ஆடுவேன், பாடுவேன், படுத்தாடுவேன். ஆமா ஆடுவேன்.
ஆடுமா வந்து எப்படிங்க தேர அந்த ரூம் நம்மள வந்து நீ கக்கூஸ்ல பாடு.
ஆ போட்டாண்டு
மாப்பிள்ளைக்கு வந்தான் கொம்மா.
மாம்பழம் விற்க வந்த அம்மா,
மாமனருக்கு வந்து அம்மா உன் பழத்தா தாரியா சும்மா
அட மாம்பழம் விற்க வந்த அம்மா, மாம்பழம் தாரியா சும்மா.
சின்ன சோ
ஏய் பிள்ளைய தொடாம ஆடுறா.
வா ஒட்டியாடு. ஏ போப்பாண்டு தொட்டாதான் ஆட்டம், தொடாம ஆடினா எங்கிட்ட ஆடுறது?
சரி லேசுவாசா மடக்கு மடக்குன்னு அடிக்காதடா.
லேஸ் வாசாவா? சரி லேஸ் வாசா
ஸ்டவ் மேல கடாரி சாக்கடை நான் சடே நடுவேல நான் துபாய் கைய விட்டு துபாய். ஸ்டவ் மேல சடாயி கக்கடை நான் சடாய் நடுவேல நான் துபாய் கைய விட்டு துபாய். கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பவுண்ட் கத்தரிக்கா
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா,
என்னடா பண்றீங்க?
அப்படி பாடக்கூடாது.
நெழுவை கெடுத்தவனே
நான் போடுற மாதிரி தான் பாடுவேன். கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பு நீண்ட கத்தரிக்காய்.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா,
என்ன பண்ற?
ஏ இவன் இவன் டான்ஸ் கலெக்ட் பண்றான்டா, அதனால தான் பண்றியா?
எங்க அக்கா பண்ண தானே கரெக்டு.
உங்க அக்காவா? சரி மாப்பிள்ள.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா, அடி நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா,
காம்பு நீண்ட
எப்படிடா டேய் போடா புரியா.
நீ விலகுடா, போடா லூசு போல. பெட்டியை போட்டு குட்டி திடுற குட்டிய.
அடி மானே உன்ன தானே என்னை நானே வாடுறே.
ஏன்
அடி மானே உன்ன தானே என்னை நானே வாடுறே.
ஆடி மானே ஒன்ன தானே என்னை நானே வாடுறேன்.
அடி ராவா தண்ணி போட்டுக்கிட்டு நானே எங்குது. அடி ஆத்து
அடி ஆத்தி ஆத்தி அடி ஆடி மாச காத்து,
வேணாம்தா, எங்க அத்தா அழகு நாச்சிக்கு இப்ப நேத்தே முளைப்பாறு போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகும். கிட்ட வந்தா சாமி குத்தமாயி போகும்.
ஒரு குச்சி ஒரு குல்பி அதை வச்சு ஒரு செல்பி
குச்சி குல்பி வாயில வச்சாங்க செல்பி
கேட்டுடா.
ரெண்டு போடு போட்டாலே தனித்தனியா போட்டு போயிட்டே இருக்கேன்னு. அதனால பிடிங்க வாத்தியார. கூட்டம் ரொம்ப கூடி இருக்கு எங்க வள்ளி திருமண நாடகம் பார்க்க.
கூட்டம் ரொம்ப கூடி இருக்கு இங்க வள்ளி திருமண நாடகம் பார்க்க.
கூட்டம் ரொம்ப கூடி இருக்கு எங்க வள்ளி திருமண நாடகம் பார்க்க. கூடி வரும் கூட்டத்துக்கு ஏலேலோ ஐயா பொண்ணு வேலு வணக்கம் சொன்னே ஏலேலோ.
கூடியிருக்கும் கூட்டத்துக்கு ஏலேலோ பொண்ணு வேலு வணக்கம் சொன்னேன் ஏலேலோ.
செத்துண்டா, கொஞ்சம் கள்ளிப்பால் கொடுங்கடா.
ஏய், அவன் ஜலக பசையை கரெக்ட் பண்றதுக்காக பூதி ஓட்டுறான்டா.
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா
வெக்கமா
மானே ஒரு பூவாடிடும் தேனே.
அடி குத்தாலத்து மானே கொத்து பூவாகிடும் தேனே.
பிறந்த மண்ணுக்கு புகழச்சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை சேரு.
ஏற்கனவே அப்படித்தானே இருக்கு.
மரியாதை.
பொம்பளை பிள்ளைய காலத்துக்கு சொல்லியோ மண்டையில மூளைதான் இருக்கா?
நீ தானே ஆம்பளை செய்த பொம்பளை செய்யறேன்னு சொன்ன. நான் எப்படி தூக்கணும் அதே மாதிரி நீ தூக்கணும்.
ஏய், நீ ஒத்த கடை தானே தூக்குன?
ஆமா, நீ எப்படா வேடிக்கை இருக்கிற வேற இருக்கடா.
எங்க அக்காவை பாரு.
ஆவி பறக்கும் டீக்கடை நீ வந்ததனால பூக்கடை தேதி தினசா பாத்திட நான் மறந்தே போன சாப்பிட ஆவி ஆவி.
கண்டு கொண்டே நான் வந்தது யார் என்று கண்டு கொண்டேன். இந்த பிள்ளை இப்படி இருக்கும் என்று கண்டு கொண்டேன். இருந்த இடத்தில் கருவ மரம் முண்டை பூரா வீரப்பே வீரப்பே உள்ளாண்டா இருக்கியா? மீச எத்த தண்டியா இருக்குடா.
மாப்பிள ஆமுக்குட்டிய பாத்தியா மாப்பிள?
ஏய் இங்க பாரு, காப்பு கட்டிருப்பாரு, கொஞ்சம் நாக்கெல்லாம் துருத்திட்டு வேலை எடுத்துட்டு வந்திருப்பாரு.
இல்ல இல்ல, நாக்கத்தூரத்துல விரதம் இருக்க முட்டாப்புல மீசை மட்டும் முறுக்கிட்டு இருந்தாப்புல.
ஆ ஆ ஓ
ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு அஞ்சு ரூபா பிளேட்.
ஏ இங்காரியா, வீரப்ப மீசைக்கு டை கேட்கிறாரு, வெள்ள முடி விழுந்துச்சா டை கேட்கிறாரு.
நீ டைம் போ கா நீ டைம் போ காட்டியிருந்தா கை காட்டிருக்க மாட்டாரு அவரு.
உன்கிட்ட மட்டும் கொடு.
அழகே அழகே அந்த வெள்ளை முடி
போடா சித்துல போ.
போடா டைம்.
சவாசியா
எப்படி எங்க அக்கா
மகாளி ஏன் தெரிஞ்சா? தெரியாது. முந்த அஞ்சு டவுசர் போட்டிருக்க, எப்படி மயிரா தெரியும்?
இல்ல யோ யோ மாமனாரே, என்ன இது தெரியணும்?
நீ தெரியும் முப்பத்தாறு போய் பாரு தெரியும். ஏய்
நீ முன்னாடி வந்து ஓச்சக்கலை சட்டை போட்டு உக்காந்துருக்கலே தெரியுமியா?
இல்ல இல்லல ஏய் ஏய்
இதப்பா கலரியா, என்ன இதப்பா கலையிற? கொண்டு வந்து பாவடத்துக்கு போட்டு மூடி போடுவேன் பாத்துக்க. தெரியலையாம்ல என்ன? ஆ என்னை நாடகத்தை தூக்கி போட்டு நீ முன்னாடி உட்காருக்கே தெரியல, தெரிய சொல்ற.
தெரிஞ்சாலும் என்ன பண்ண போற?
ஓ
தெரிஞ்சாலும் என்ன பண்ண போற?
ஏய் இங்க இல்ல முன் முதல்ல
தெரிஞ்சா மட்டும் இங்க என்ன பண்ண போற? அஞ்சு மணிக்கு போயிடுவேன் நான்.
ஒரு ஒரு மாசம் பண்ண முடியாது.
மொட்டு
நானே கட்டி பிடிக்கிற நானே ஒண்ணு பண்ண முடியாது. நீ என்ன என்ன பண்ண போற?
உன் பொண்டாட்டி வந்திருக்காப்பா? உன் பொண்டாட்டி வந்திருக்க?
பக்கத்துல
எங்கே இருக்க? இங்கேதான் இருக்காங்களா?
நூறு நாள் வேலைக்கு போயிரு.
சோத்துல உனக்கு வெஸ்த வைக்கிற அளவுக்கு நான் செஞ்சு விட்டு போலப்ப.
இருக்கட்டும், பரவாயில்ல. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. காலம் காலத்துக்கு மேலுன்னு சொல்லியிருக்காங்க. ஆகையினால உங்களை எப்படி காதல் பண்ண தெரியுமா?
என்ன பண்ண போறீங்க?
செவ்வந்தி பூன்ற மாதிரி
இல்ல என்ன பண்ண போறீங்க? காதல பண்ண போறீங்களா?
செவந்தி பூ செய்த வீடு அதான்.
பாட. ஆஹா
அப்புறம்
ஏ இருடா, காதல பண்ணு.
இல்ல
செவந்தி பூ முடிச்ச சின்ன
ஏ மைத்த கொடுங்க
மாப்பிள, காதல பண்றது
அதுவா?
ஐயா.
அப்புறம்
இருடா, காதல படிக்கணும் போடுறா. முழக்கமா பிடிச்சுவாங்க. வாடா, அடுத்து பண்ண முடியாது.
ஃபர்ஸ்ட் அடி பூ வச்சு தெரியும்.
செவரடி தோட்டத்திலே அதுவா?
ஏ உன் வாயில் வச்சாங்க.
சரி சரி, நீ தான் சொல்றீல.
ஆ யார் சத்தம் போடா சொல்லுப்பா, பண்ணி அடிச்சு நீ சொல்லுப்பா.
ஏன் யாரும் சத்தம் போடாதீங்க
வாடா.
ஓய், உனக்கு இங்கிலீஷ் காதல் பண்ண தெரியுமா?
ஆஹா,
அப்ப தமிழ் காதல்?
தமிழ் காதல் தெரியும், இங்கிலீஷ் காதல்னா அந்த படம்லாம் செக்ஸ்ல பார்த்தே இல்லை.
மாப்பிள. ஏய் மாப்பிள, இங்கிலீஷ் காதல் தெரியாதா?
ஆஹா, அது
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் வாங்கல.
ஆ தமிழ் காதல் எப்படி தெரியுமா?
நீக்கிறக்கார மாதிரி போடி முண்டாங்கிட்டு ஒருத்தன் எப்படிடா
நான் மாடு மாடு மேய்க்கையில
ஏ கோத்தா பெரிய
நிறைய பழைய இருக்கா.
அது இல்லம்மா, கை கொடுங்க. கிட்ட இருடா முண்டா, நீ மைத்து கொடுங்க வர்ற போடா அங்கிட்ட இருந்துச்சு. வாடா கிட்ட வாடா.
ஏய், சாணை விட்டு டைப் ஆச்சு விட்றா பொண்ணு.
என்ன இடுப்புல உங்களுக்கு பேண்டே நிக்கல?
ஏய் பொண்ணு, கிண்ணுக்காலிய சாணை விட்டு டைப் ஆச்சு விட்றா.
இப்படி உன்னை கல்யாணம் பண்ணி
நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ப்ளீஸ்.
இங்க வாப்பா பங்காளி, இங்க வா பங்காளி.
ஆ, சாணை விட்டு
ஏ ஏ இருண்ணே.
இருண்ணே.
ஏ இங்கே இரு. இது வரைக்கும் பேசாம காதுல போய் யார் டென்ஷன் பண்ணா டென்ஷன் ஆயிரும். நான் எனக்கு இருக்க எனக்கு எனக்கு போன சம்பளம்லாம் தேவையில்லை, எனக்கு இதே ஒண்ணுதே மிச்சம்.
அது ஒண்ணுதான் மிச்சம்.
அமைதியா இரு. ஏ வாடா.
என்ன பண்ணணும்?
என்ன அங்க இருந்து கிரிவிரின்ற
இப்ப என்ன ஊட ஊட சொல்லிட்டு இருக்க, என்ன அவசியம்? மைக்கில் பேசு.
காதல்
காதலு எனக்கும் கொஞ்சம் அப்படியே.
ஆத்தாடி.
யாருன்னு மைத்த புடுங்குன உன்னை எல்லாம் முளக்கூர்ல இருந்து மைத்த புடுங்குறதுக்கு போட்டிருக்காங்க இங்க. சீ தேவை.
நான் கா நான் அவரை தான் காதல் பண்றேன்.
ஆறு ஏய் மொத்த அருவாரத்தோட ஏ பொறுத்த ஏய் ஏய் வாடி, அடியே இங்க வாடி.
அவரு ஏன்
வேணாம், உன் புருஷனுக்கு போன் பண்ணி சொல்லிருக்கேன் அப்புறம். அதனால எப்படி காதல் பண்ண தெரியுமா? அந்த செவ்வந்தி பூன்ற மாதிரி செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா சோடி சிட்டு
ஜோடி செட்டு
சிவந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு
சிங்காரமாய் மேடையிட்டு சேர போறேன் மேலங்கொட்டு
சிங்காரமாய்
சித்தாட பூவிழி மாமன பார்த்து
மாமன பாரு
சித்தாட பூமினி மாமன பார்த்து சதிய சொல்லித்தான் மாலைய மாத்து
மாலைய மாத்து
சிவந்தி பூ மாலை கட்டு
தேடி வந்தா
இருந்தா ஜோடி செட்டு.
மாமே தொடத்தானே இந்நேரம் பூவு மலர்ந்தேயே மஞ்சள் பூமேடி முன்னாலே அந்தி நேரமானே
ஆ ஆ
ஏழ பூங்குயிலே உம்மாமே எதுக்கும் துணிஞ்சு
எதுக்கு துணைஞ்ச வேண்டி
இன்னைக்கு
இன்னைக்கு மொத முதலா பெண்ணேவோ கண்ணுக்கு பணிஞ்சு
அன்புக்கு பணிஞ்சேண்டி
தலைக்கு முந்தானே நெஞ்சுக்கு மாமே நானே
செவ்வந்தி
சிவந்தி பூ மாலை கட்டு
தேடி வந்தா சோடி சிட்டு
வந்தால் ஜோடி செட்டு.
பாட்டு புது பாட்டு பொன்மானே பாடி தாளாட்டு
ஓ
நூறு பிறப்பெடுப்பு உன்னாலே காதல் சீராட்டு
ஆ
நூறு பிறவி என்ன என் மச்சானே உள்ளத்தை கொடுத்த பின்னே வானம் இருக்கும் வர உன்னோட அன்புக்கு வயசும் இல்ல.
கலடி மண்ணுக்கு கண்ணீரி பூஜை செய்வாய்.
செவ்வந்தி பூ மாலைகட்டு
தேடி வந்தா சோடி சிட்டு
சிங்காரமா மேடையிட்டு
சேர போறேன் மேளம் கொட்டு
சித்தாட பூவிழி மாமன பார்த்து
சித்தாட பூவிழி மாமன பார்த்து சதிய சொல்லித்தான் மாலைய மாத்து செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா சோடி சிட்டு.
மாலைய மாத்து செவ்வந்தி பூ மாலைகட்டு
என் காதுல எப்படி தெரியுங்களா இருக்கு?
நன்றி நன்றி.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி அடி சித்திர. உனக்கு சம்பளமே முடிஞ்சு போச்சு. நூற்றம்பது ரூபா சம்பளம் உனக்கு. மூணு நாலு தடவை கட்டி பிடிச்சாலும் உனக்கு நூற்றம்பது ரூபா சம்பளம் முடிஞ்சு போச்சு.
எனக்கு எனக்கு சம்பளம் வேணாம், உன்னை கட்டி சம்பளம் வேணாம், உன்னை கட்டி பிடிச்சா எனக்கு போதும்.
காலையில ஊர்ல சம்பளம் கொடுக்க விட மாட்டேன் பாத்துக்க. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. நீ எப்பொழுதும் அசத்து அசத்து உன்னுடைய நினைப்பு என்ன செஞ்சாலும் அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு.
உன்னுடைய நினப்பு அடிய உன்னுடைய வளப்பு
கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல.
கொஞ்சத்தான் கொஞ்சத்தான்
அடி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
சந்தன கொட்டி
அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. மயிலோடு உறவாட முடியாமல் நனவாட ரயிலோடு வரும்பாதை வளர்த்தேன்.
வளர்த்த நடி
ரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் என்று
மயிலோடி வரும் என்று
அது போல நானும் மிக நடித்தேன்.
நினைத்தாயே அது போல நடித்தேனடி.
தானடி
நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தால் மழை தாய இடமாலை
பிடித்தாலும் இளமானடா
பழகாலம் வளை போட்டு மனை வீட்டில் துளை போட்டு நுழைந்தாய திருடன் போல் மெதுவாகத்தான்
காதல் வந்த பிறகு காவல் எதுக்கு ஏது இனிமே?
இனியும் மேலும் ஊடல் வழக்கு
உரல் எதுக்கு
அடி காலை வந்து சேவல் வந்து கூவும் வரைக்கும்
கட்டிக்கோ கட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ கிட்டவா கட்டழகா.
கட்டிக்கோ கட்டிக்கோ அதனால ஒட்டழகா
அடி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
சந்தன பெட்டி
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
சித்திர குட்டி வந்தது சுத்தி.
ஈடு போடு அழகான மடி போடு அசைந்தாடும் மணி தேரே உனக்காக வடம் போடவா.
அப்படி வலை போடவா
விரலோடு இத சேர்ந்து இதமான கொதிப்பே பசு பொண்ணு உனக்காக புடம்போ
வர போடவா
வீரலாலே தொடலாமா நகக்காயம் படலாமா இலகான திருமேனி அதை
விரலாலே தொட
வரமே
இதழோடு இத சேர்ந்து இதமான கொதிப்பே பசு பொண்ணே உனக்காக புடம் போடவா.
காயம்பட கூடும் மேகம் பிறக்க கூச்சல் விடக்கூடும் நானும் தவிக்க பூவை ஒரு பூவும் என மெல்ல பறிப்பேன்.
காரம் எதுக்கு கூடி அழைக்க
கட்டிக்கோ கட்டிக்கோ ஆ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா
அப்படி கட்டிக்கோ ஒட்டிக்கோ கட்டலா கட்டழகா
கட்டழகா அடி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன
கட்டழகா.
சந்தன பெட்டி
பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி
வந்தது முட்டி
நீ எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினைப்பு என்ன
ஆனாலும் உன்னுடைய நினப்பு
என்ன செஞ்சா அடங்கும் அடங்கும்
செஞ்சால் அடங்கும்
அடியே உன்னுடைய மதப்பு
என்னுடைய தவிப்பு.
கொஞ்சமா நஞ்சமா.
கொஞ்சத்தான் பஞ்சம்மா அம்மம்மா என்ன சொல்ல.
கொஞ்சம் தான் நஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல
அடி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி. அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது.
வந்தது கொட்டி.